உலகத்திலே இப்படிப்பட்ட அழகான பெண்ணா? பெண்ணே, உன்னை பார்த்ததும் எனக்கு அப்படியே லவ்.
என்னடா என்னை பார்த்ததும்
அதை விட அழகு. அடடா, அடி என் சட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, அடி வேவாத மார்க்கண்டமே, வா ஒரே ஒரு முத்தத்தா.
ஐயா ஐயா, தெரியாது எனக்கு, தெரியாது அதெல்லாம்.
நீ நானும் ஜோடி புத்தாடை சூடி பின்னால போலாம் வாடி.
தொடப்பு கட்டி எடுத்து
அச்சாலும் பரவாயில்லை, அச்சாலும் சொல்லு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, சொல்ல முடியாது.
அடிச்சு ஒரே ஒரு முத்தம்.
பாவி, நான் யாருக்கு தெரிஞ்ச அப்படிலாம் பேச மாட்டேன்.
அழகான பெண்ணு வச்சது எனக்கு கண்ணு.
ஐயோ அது இல்லடா, நான் என்ன சொல்ல உனக்கு?
ஏய், எதையும் சொல்லாது, எல்லாரும் தெரியும். ஒரே ஒரு முத்தம் தர முடியுமா முடியாதா?
சோத்த வாய் மூடுறேன், தர முடியாது, முடியாதுடா, முடியாது.
தர முடியாதா? ஏய், 4 அடியில தண்ணி வரும், அது மணல் பூமி. 40 அடி தோண்டினா தண்ணி வரும், அது செங்கட்டு பூமி. ஆனா நீ பாரு, ஓட்டா வைக்கிட்டு உனக்கு தோட்டா தர முடியாதா? அடிக்க மரத்தில நான் தேங்காய் பாடிக்க போறேன், 4 மணிக்கு நானும் கீழே வீடுங்க வரேன். நீ என்ன ஜோடி சுத்தமா பீச்சு பக்கம் வாடி, நீ என்ன ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி. மச்சான் வாய் சித்தப்பா சம்தி சகலபாடி.
ஒரு முறையா கூப்பிடுறா, எல்லாத்தையும் கூப்பிட்டு நடக்கிற.
என்னடா நமக்கு ஏத்துறா வரும் முறை வரும் முறை இருந்தா சரியா இருக்குமாடா?
சரி விடு. யோ
ஏய், ஐயா போய் தடாகத்துல நீராட்டு வரேன்னு போனாரு, இது வரையிலும் காணுமாடா.
ஆமா, எங்க போனாரு தெரியலையே வேற.
ஒருவேளை நம்மளை விட்டுட்டு அவர் விண்ணுக்கு போயிட்டாரா?
எனக்கு வர பயமாக்குதுடா.
விண்ணுல போறதுக்கு எனக்கு வேற வழி தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்?
ரெண்டு கூட எனக்கு என்னடா தெரியும், எனக்கு வழி தெரியாதுடா.
மச்சான் உனக்கு எதனா வழி தெரியுமா? உனக்கு தெரியாதா? உனக்கும் வழி தெரியாது, எனக்கு வழி உனக்கு. ஏய், கம்மு நிக்கிறியா? கம்மு நிக்கணும்.
என்னண்ணா
ஒரு நேரம் முறை மாட்டோம், பட்டுன்னு அடிச்சுடுவோம் நான்.
நான் எதுவும் பண்ணலண்ணா.
ஐயா நீராட்டு வரல, நானும் வேலை இருக்கிறேன், மேல கை வைக்கிறேன்.
யோ நான் ஏன்னா பண்ண போறேன், நீ வேற.
பழுக்கு பழுக்குன்னு குத்துருவேன். வேற யாருக்கிட்ட வச்சுக்கிட்டா கண்ணா?
ஏய் தம்பி, மத்த யாரு மேல கை வைக்கிறா?
என்னடா
ஏன் நேரம் மத்த கை வைக்கிறான் மேல?
யார் மேல கை வச்சா?
என் மேல நீ கை டேய்
ஏய், சத்தியமா உங்க மேல கட்டிக்கிட்டு நான் கை வைக்கிறேனா? சத்தியமா நான் கை வைக்கிறேன்றா?
மொத்த மோசமானவனா நீ.
ஏய், நான் சிவனா நின்னுக்கிறேன், நான் போய் மேல கை வச்சேன்ற மன பிராந்தியா இருக்கடா.
சும்மா அடிக்கிற வேலையை வச்சுக்கிற.
யாரா அவன்?
மனப்பிராந்தில விஸ்கி.
ஒருத்த நேரம் தெரியல, மூஞ்சி கீச்சு விட்டா பையா. ஆளு கனமாக்கிறேன்னு பாத்துக்கிறியா?
ஓ நான் எதுவும்
ஒருத்த பழுக்கு பழுக்கு கொடுத்துருவாங்க, அண்ணா அண்ணா விட்டுருவாங்க. ஏய், அதாங்க அண்ணன் கூட யாரு மேல கை வைக்கிற? ராஸ்கல். போனா போது, சின்ன பையன் பார்த்தா மேல கை.
ஏய் உனக்கு இவ்வளவு மரியாதை, உன் தட்டி சொருவிட்டு போடுவேன் நான்.
ஏய், என்னடா?
என்ன சும்மா மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
ஏய், யாரா நான் ஏடா உன் மேல கை வைக்கிறேன்?
டேய் அழகி,
யாரா அது? ஐயா பேயே, எனக்கு வரலடா, எனக்கு வரலடா, வரலடா.
பேய்னா பேய்னா கம்யூனிட்டி ஐயா சொன்ன பேய பிசாச்சு.
நான் உள்ள வரது முன்னே போய் வந்து என்னடா சொல்றேன்? ஏய் நீ பேய, நீ பேய, நீ பேய, நீ பேய்னா ஊமியா? ஏ ஊம பழுக்குறாது
ஊமல எனக்கு பயமாகுதுடா.
மச்சான். பேய் பிசாசே தெரியல, ஜெகன் மோகினியா இருக்குமா?
என்ன?
ஏய் பெரியவங்களா சொல்லியிருக்காங்க, பேய் என்ன இந்த பூமியில நடக்காதான், ஏன்னா கால் இருக்காது, வான வழியா தான் போகும்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ இரு, நான் செக் பண்ணிட்டு வரேன்.
கால் இருக்குதா பாரு முதல்ல. அவளை நீ செக் பண்ணு.
பாப்பா துணி தூக்கு, துணி தூக்குடியா?
ஏய் தூக்குனா தூக்கிட்டு போயண்டிய
கால்றா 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 கால்.
வாத்தா உனக்கு வரலையாடா வாந்தி பேதி.
ஏ காலு கேக்குதுடா.
கால் இருக்குதா?
ஆ பேய் கிடையாது.
அப்படின்னா பேய் இல்லையா? பெண் தானா?
ஆ பெண்ணுதான்.
ஏய் ஒரு முக்கியமான விஷயத்தை மாத்திட்டேன்.
என்ன என்னண்ணா?
உன் மண்டாட்டி களை பறிக்க போனால அரை மணி நேரம் வீட்டுக்கு வந்துட்டாலாம். கம்யூனிட்டி கது பூசி நீ சாவி எடுத்தாட்டியாமடா?
ஐயோ என்ன சொல்றா?
இந்நேரம் எனக்கு தான் போன் பண்ணா. சாவி எடுத்துட்டு சீக்கிரம் வர சொன்னா.
காய் எடுத்துட்டு சொன்னா.
ஆ
ஓ பசி தாங்க மாட்டாளா? ஓடுறேன்.
அதான் சீக்கிரம் சாவி எடுத்துட்டு போ.
சரி நான் போய் வந்துடுறேன்.
வேகமா போக கூடாது, பொறுமையா போய் பொறுமையா வா.
சீக்கிரம் வந்துடுறேண்ணா.
பொறுமையா, ஒன்னும் அவசரம் இல்லடா, பொறுமையா வாடி.
பொறுமையா போய் வரணுமா?
ஆ போப்பா போ,
சரி
வேகமா போறேன், ஆனா பொறுமையா வரேன்.
பார்த்து போ, பொறுமையா போ.
போயிட்டானா?
ஆய் பூமியா என்ன அப்படின்னா?
ஏய் பாவி, பேச தெரியாதுன்னு ஊமுடா நாங்க.
பேச தெரியாதா? உனக்கா பேச தெரியாது? பகல்ல ஓட்டுறடி 3 சாலு பயந்த.
உன்னோட கம்மியா தானே ஓட்டுறேன்.
அதேதான் ரைட்டு, ஓகே, இதுல முன்னேறேன்.
ஆமா ஆமா.
ஆமா அடடா, விண்ணுலகத்திலே அழகான பெண்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட அழகான பெண்ணா? பெண்ணே, உன்னை பார்த்ததும் எனக்கு அப்படியே லவ்
என்னடா என்னை பார்த்ததோ லவ் கம்முதா?
அப்படியே கழுவிட்டு வந்து கண்டுபிடித்து ஒரே ஒரு முத்தம்.
ஏன் என்ன சொல்ற? தெரியாது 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 தெரியாது.
முத்தா தெரியாதா? நான் சொல்லி தரேன், நான் சொல்லி தரேன்.
எப்படி? ஆஹா.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு. அடடா பெண்ணே, உன் கண் அழகு, கண்ணிலே இருக்கும் ஊளை அதை விட அழகு.
இல்ல கண்ணு எனக்கு இல்ல.
உன் கூரான மூக்கழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு.
மூக்கழகு எனக்கு வரல.
உன் வாய் அழகு, வாயிலே இருந்து வரும் வாசனை
அழகு எனக்கு உனக்கடப்பா.
அதை விட அழகு. அடடா, அடி என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, அடி வேவாத மார்க்கட்டமே, வா ஒரே ஒரு முத்தத்தா.
ஐயா ஐயா தெரியாது எனக்கு, தெரியாது எனக்குலாம்.
நீ நானும் ஜோடி புத்தாடை சூடி பின்னால போலாம் வாடி.
தொடப்பு கட்ட எத்தனை அடிக்கும்?
அச்சாலும் பரவாயில்ல, அச்சாலும் சொல்லு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, சொல்ல முடியாத.
கட்டிப்பிடிச்சு ஒரே ஒரு முத்தம்.
பாவி, நான் யாரும் தெரிஞ்ச அப்படிலாம் பேச மாட்டேன்.
அழகான பெண்ணு தெரியாது கண்ணு.
ஐயோ அது இல்லடா, நான் என்ன சொல்ல உனக்கு?
ஏய் எதையும் சொல்லாது, எல்லாரும் தெரியும். ஒரே ஒரு முத்தம் தர முடியுமா முடியாதா?
ஓத்த வாய் மூடுறேன். தர முடியாது, முடியாதுடா, முடியாது.
தர முடியாதா? கட்டி முண்டை ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன்.
ஐயா ஐயோ, நான் யாரும் தெரியும் பேச மாட்டேன்.
வாத்தா உனக்கு சொத்தி அடி எழுதி வைக்க சொன்னேன்.
இல்ல இல்ல,
இல்ல கடையில போய் வாங்க தர மாதிரியா? ஒரு முத்தம் இப்படி கொடுத்தா நான் அப்படி போவேன், நீ அப்படி போலாம்.
நான் முத்த முத்த நல்லா இருக்காதுடா, இருக்காது.
நல்லா இருக்காதா? ஏய் 4 அடியில தண்ணி வரும், அது மணல் பூமி.
மணல்
40 அடி தோண்டினா தண்ணி வரும், அது செங்காட்டு பூமி. ஆனா நீ பாறை ஓட்டா வைக்கிட்டு உனக்கு தோட்டா.
வைக்கிற ஆப்பு வைக்காத வருங்க.
அவருக்கு தெரிஞ்சு வைக்கிறாப்லாம் அவனுக்கு தெரியும்.
அவருக்கு தான் தெரியும்.
இவ்வளவு வயசுல உட்காந்துக்கிற உனக்கு தெரியப்பா. ஆப்பு உனக்கு வைக்கிறேன்டி ஆப்பு.
ஏய் முடியாது முடியாது முடியாது.
மொத்தம் தர முடியுமா முடியாதா? தர முடியாதா? அடிக்கண்ண மரத்தில நான் தேங்காய் பாடிக்க போனேன். 4 மணிக்கு அதை கீழே விழுந்த நானு. நீ எல்லாரும் ஜோடி சுத்தமா பீச்சு பக்கம் வாடி. நீ எல்லாரும் ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி. எல்லாரும் பல்வளக்க ஆலக்குச்சி வேலை குச்சி. எல்லாரும் பல்வளக்க ஆலக்குச்சி வேலை குச்சி. என் ஜோடி பல்வளக்க என்னோட தங்க குச்சி. நீ நான் ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி. நீ நான் ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி. எல்லாரும் முகம் கழுவே ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி. எல்லாரும் முகம் கழுவே ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி. என் ஜோடி முகம் கழுவே என்னோட கொழா தண்ணி.
ஐயோ
நீ நான் ஜோடி
அடி சாவச்சிருவேன்.
பார்த்தா சிவபூஜையில கடி வந்து மாரி வந்துட்டானப்பா.
இல்ல என் மொண்டாட்டி எங்கேயோ போய் வந்தா தேனி போய் வந்தான்னு சொல்லிவிட்டு சாவி போடு சாவி ஏத்தானு சொல்லி
அக்கம் பக்கத்துல பேசாத உன் பொண்டாட்டி எங்கேயோ போய் வந்தானே, எங்க போய் வந்தா?
இல்லை இல்லை நீ தானே சொன்னா சாவி ஏத்தானு சொல்லிவிட்டு நீங்க சாவி போட்டுக்கிறியா?
கலக்கடிக்க போனான்னா
இங்கே இங்கே சாவி போட்டுக்கிறேன்னு கேக்குற.
பார்த்துட்டியா?
இன்னும் உங்க அம்மா பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
தெரிஞ்சிருச்சோ?
என்ன ஒரு விஷயம் கேட்கணும்னா மொண்டாட்டிக்கிட்ட அண்ணி ஏறி வேலைக்கு போச்சா கூட்டாண்ட வந்து சும்மா நின்னுங்க தானா போன் பண்ணானா எனக்கு நாட்டு பண்ணு வருதான்.
என்னடா? ஆமா, ஆ சும்மா நினைக்கிறா? ஆ
எனக்கு போன் பண்ணி சொன்னா சீக்கிரம் வர சொன்னாங்க.
நம்பர் not யூஸ்ன்னு வருதா?
நாட்டு வருதா எந்த ஒர்க்காக்குது சீக்கிரம் வர சொன்னாங்க.
எந்த not யூஸ்ன்னு வருது? உண்டு ஒர்க் ஆகுது.
சாப்பாடுல செஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஐயோ, சொன்ன நேரத்துக்கு போனா இவன் ரொம்ப புண்டா.
நண்டு குழம்பு, மீன் குழம்பு, சிக்கனு, மட்டன் எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்களா.
ஆ ஆ ஆ ஐயோ, ஏரி வேலைக்கு போய் ஏறி இருந்துட்டாருன்னா வண்டியில ராத்திரிக்கு சாப்பாடு போட மாட்டானே.
சீக்கிரமா வர சொன்னாங்க ஒண்ணு. ஆ போ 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 சீக்கிரம் சீக்கிரம் போய் சீக்கிரம் போய்
நான் போய் வரேன். ஏறி வேலைக்கு வரலாம்.
அவருக்கு தானே எனக்கு யாருன்னு தெரியல.
போயிட்டா.
ஒரு மாதிரியா பாக்குறேன்.
நாடி நரம்பெல்லாம் இழுத்துக்குது.
இவனும் ஒரு மாதிரியா பாக்குறான்.
என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு, பேவாத மார்கண்டமே.
கரும்பு, எலும்பு, மார்கண்டம்,
ஐயோ, நேத்து புத்த என் ரோஜாவே, காலையில தெருவாரம் இருக்க தரம் மல்லியே.
ரோஜா, நரமல்லி.
ஓ, உன்னை பார்க்கும்போது
என்னத்துக்குடா ஏய், என்ன யாருன்னு உனக்கு தெரியலையா?
நீ ஒரு மெயின், நான் ஒரு இடத்து, ஒன்னா சேர்ந்தா கரண்ட் வரும்.
ஐயோ, எடுத்து பழைய
ஐயோ, எனக்கு
ஏன் வேணாம்? என்ன கிஸ் கிஸ்ஸா?
ஒரே எஸ் ஏ கிஸ்,
சிச்சி. ஏய், அதெல்லாம் நல்லா இருக்காது. என்ன?
கட்டி பிடித்து ஒரு முத்தம்.
ஐயோ, ஏண்டா என்ன பார்த்தா அப்படிலாம் நினைக்கிறியா?
ஆ ஓ இல்லை,
இப்படி நடிக்காதடா. நான் யாருன்னு தெரிஞ்சா நீ இப்படிலாம் பேச மாட்டேடா, வருத்தப்படுவேன்.
எனக்கு முடியல. சலோமியா குடும்ப கருவாடுடா, வாழ மீன் காலுடா, மனசுல பாலுடா. சலோமியா மீன் கண்ணு காரப்பொடி, மீன் கண்ணு காரப்பொடி, மனமோ
சலோமியா.
என்னத்துக்கு செட் ஆகுதுடா?
அவன் பண்ணதே தப்பு, அது மாதிரி நாய்க்கு. ஏய் கம்யூனிட்டியா, ஏய் கொல்லியாட்டியா, என்ன வேலை இது?
அவன் எங்கிருந்து வந்தான்னு தெரியல. கொஞ்ச நேரத்துல நேரம் செட் ஆயிடுச்சு. இல்ல, கொஞ்ச நேரத்துல மிஸ் பண்ணிட்டேன் பாருடா.
ஏண்டா
இல்லைன்னா காட்டியா
ஏன்னா உன் வீட்டுக்கு தான் போறான், நீ என்ன வந்த நீ இப்ப?
யார் அவன்? வராங்க. அது யாரு என்னன்னு தெரியல. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறான்.
யாரு?
யார் மதியா? ஆமாங்க, யார் நீ?
What is your name?
Arni Arni Arni
A ஆர்மி இல்லடா, வந்தவாசி.
ஆர்னி தம்பா.
ஆர்னி இல்லையா செய்யாரா?
டே அழகி, டே அன்பு,
யாரு இது? என்ன போய் அழகு அறிவுன்ற யார் மணி?
என்ன யாருன்னு தெரியல.
ஆஹா,
உங்க எஜமான் நான் தான்டா.
யாரு எங்க எஜமா சந்திரன் நீயா?
ஆமாண்டா.
அங்க எவனா வயிற்று பக்கம் மூஞ்சி வச்சிருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு.
ஏய் கம்யூனிட்டியா எல்லாம் வயிற்று பக்கம் தான் மூஞ்சி வச்சிருப்பாங்க.
எனக்கு இந்த பக்கம் தான் வச்சுக்கிட்டா?
அப்படின்னா
எங்க எஜமா யாரு எவ்வளவு அழகா இருப்பாரு, அவரும் ஆண் உருவத்துல இருக்காரு, நீயும் ஒரு பெண்ணா இருக்கிற. எங்க எஜமா சொன்னா எப்படி நம்புறது?
டேய், என் மனைவி வார்த்தை கேட்டி.
எங்க எஜமான் சொல்லிட்டு இல்ல, நான் உன்னை 3 கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்றியா? எங்க எஜமானுக்கு எத்தனை மனைவிகள்?
27 மனைவி.
ஏய் என்னடா?
27 மணி சரியா சொல்லிச்சடா. சரி, 27 மனைவி ஆசை மனைவி யாரு?
இல்ல இல்ல உங்க ரெண்டு
ரேவதி.
ரேவதி. அதையும் சரியா சொல்லிச்சு. சரி, விண்ணோலத்திலிருந்து பூலோகத்துக்கு நாங்க மூவரும் எதுக்காக வந்தோம்?
மலர் பறிக்க வந்துட்டா.
மலரை பறிக்க வந்தா?
என் மனைவி ஆசை மனைவி கேட்டேன்னு மலர் பறித்து மலர் மாலையாக தொடுத்தோம்.
ஆமா,
உடம்பெல்லாம் ஆயிடுச்சா இருக்கு. நான் தொடக்க தடகத்தில் இருக்கின்ற ஆனா இருந்து நான் பெண்ணாக மாறி
தடாகத்துல இறங்கி நீரானு கூப்பிட்டாங்க. எவ்வளவு அழகா.
என் ஜாமான்
என்ன பண்ணிக்கிறா?
நீ நல்லா இருந்த இந்த மாதிரி ஆகிடுற.
ஆம்பளையா இருக்கும்போது கட்டி பிடிக்கலாம், பொம்பளையா இருக்கும் என்ன வேலை அது? ரொம்ப அல்ப சாவகாசம் நிறைய இருக்குதுடா உன்கிட்ட.
எஜமான்டா, நம்ம எஜமான்டா அவரு.
சுத்த பிள்ளைதான் நினைக்கிறேன் நீ.
அதை விடுங்கடா.
அப்ப அப்படிதான் இருப்பல்ல
டேய், நல்லா இருந்துடா.
நல்லா இந்த எஜமா அப்படி மோடு பள்ளமா ஆயிட்டாரு,
அது வரைக்கும் நீராடுது தடாகத்துல இருக்கு. நீராட நேரத்துல ஆணா இருந்த பெண்ணாக மாறிட்டேன்டா.
அநியாயமா மோடு பள்ளமா போச்சாடா.
நான் மட்டும்
ஏய், ஆனா இருந்து ஒரு பெண்ணா மாறிட்டாரு அப்படின்னு நம்மளும் வேதனைப்பட்டுக்கிறோம்.
மூவரும்
கொட்டாவுக்கு பின்னாலே எவனோ சாராயம் சாராயணுங்கிறான்.
மச்சான். ஒரு 8 வாங்கிட்டு இருந்தா போதும்.
யார் யாருக்கு? 2 4 6.
ஆறு அண்ணாண்டு 8 ஆபரேட்டர் 2.
டேய் டேய்,
ஓ
அவன் என்ன கஷ்டப்பட்டு லைட் போடுறான் கொடுப்பா.
இங்க பாருடா, இந்த பூலோகத்துல நான் பெண்ணா மாறினோடனே இங்க இருக்கிற வார்டு ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
பாய்
ஆனா எனக்கு துணையா வந்தவங்க நீங்க தானே.
வாலிபரை பாக்குறது பெரிய வேலையை உனக்கு.
நான்
நீங்க இருவரும் அதே தடாகத்துல நீராடுங்கிற பெண்ணா மாறுங்கடா.
யாரு
நீங்க ரெண்டு பேரும் அம்சமா இருக்கும் எனக்கு.
யாரா எங்களுக்கு போய்ப்பான்னு இதெல்லாம்
நீ மாறிட்டு தான் பாவத்தைப்பட்டுக்கிறிய தெரியா?
நீ மாறிடுடா.
ஐயோ வாய் அது மாதிரி காமெடி வாய்.
மாறிடு.
ஐயோ துத்தில் வாய் மாதிரியே இருக்கிறியம்மா.
திருஞ்சில் நீயும் மாறுடா,
அதேதான் திரும்பி.
ஆஹா, நான் வரலடாப்பா அந்த பாக்கெட்டு.
நீயும் மாறுடா, எங்கன்னா பொழைக்கலாம்டா போய்.
ஏ அது சரியான கஷ்டமான பாருங்க. ஆம்பளையா இருக்கும்போது அது உனக்கு பொம்மையாட்டிய மாற உனக்கு புத்தியா கிடையாதுன்னு நினைக்கிறேன். யாரோ நாராயணன் நாராயணன்றாங்க, யாரா பெரியவங்க தரிசனம் கிடைக்குன்னு நினைக்கிறேன். யார் என்ன பார்க்கலாம்?
ஓ.